நேற்றைக்கு கூட நிக்கிதா தமிழ்நாடு காவல்துறை கிட்ட லட்டு மாதிரி சிக்கி இருக்கிறாங்க. ஆனா நம்ம காவல்துறை என்ன தெரியுமா செஞ்சது? நிக்கிதாவை போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு பத்திரமா வழி அனுப்பி வச்சிருக்கு. ஆமாங்க, என்னடா இது, நேரம் போய்கிட்டே இருக்கே, யாரும் வரலையே, இன்னும் எவ்வளவு நேரம் இவங்களை புடிச்சு வைக்க முடியும் அப்படிங்கிற குழப்பத்துல மறுபடியும் அவரு காவல்துறைக்கு போன் அடிச்சிருக்கிறாரு. போன் அடிச்சு, என்ன சார் இன்னும் வரலையா, இவங்களை நான் புடிச்சு வச்சிருக்கிறேனே அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அதுக்கு காவல்துறை என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? விட்டுருங்க. என்ன சார் சொல்றீங்க, விட சொல்றீங்களா? ஆமாங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. திருமாறனுக்கும் இந்த நிக்கிதாவிற்கும் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசோட தலைமையில தான் திருமணமே நடந்திருக்கு. சரி ஓகே, இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களே, எத்தனை ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்தாங்க அப்படின்னு கேட்டா ஒரே நாள். ஆமா, காலையில கல்யாணம், ராத்திரி வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்புன கதையா அஜித் குமாரோட காவல் மரண குற்ற வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளி, முதன்மை குற்றவாளி நிக்கிதா என்கின்ற பெண்மணியோட பின்னணியை ஆராய்ஞ்சி பார்க்கும் போதெல்லாம் அது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அந்த அளவிற்கு அந்த அம்மாவை பத்தி தினம் தினம் கிடைக்கிற புது புது தகவல்கள் ஒரு பெரிய பூகம்பத்தையே கிளப்பி விடுது. அந்த அம்மாவோட பேக்ரவுண்ட ஆராயும் போதெல்லாம் ஒரு தகவல் கிடைக்குது பாருங்க, அது அந்த அளவிற்கு அருவருக்கத்தக்க விதத்திலையும் அதிர்ச்சி தரக்கூடிய விதத்திலையும் இருக்கு. ஒரு பெண் இப்படியெல்லாம் செய்வாங்களா அப்படின்னு ஆச்சரியப்படுற விதத்துல தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ஏமாத்துறத மட்டுமே தொழிலா வச்சுக்கிட்டு நிக்கிதா என்கின்ற இந்த பெண்மணி இத்தனை ஆண்டுகளாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க மட்டும் கிடையாது, அவங்களோட மொத்த குடும்பமும் ஏமாத்துறத மட்டுமே ஒரு தொழிலா வச்சுக்கிட்டு பல பேரை ஏமாத்தி இருக்கிறாங்க, பல குடும்பங்களை சிதைச்சிருக்கிறாங்க. போதா குறைக்கு இந்த பிராடு குடும்பத்திற்கு, முக்கியமா நிக்கிதாவிற்கு காவல்துறையோட ஃபுல் சப்போர்ட் இருக்கு போல. அதனால தான் அவங்க எந்த தப்பு செஞ்சாலும் ரொம்ப சுலபமா அந்த தப்பிற்கான தண்டனையில இருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. அப்படிதான் பாருங்க, நேற்றைக்கு கூட நிக்கிதா தமிழ்நாடு காவல்துறை கிட்ட லட்டு மாதிரி சிக்கி இருக்கிறாங்க. ஆனா நம்ம காவல்துறை என்ன தெரியுமா செஞ்சது? நிக்கிதாவை போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு பத்திரமா வழி அனுப்பி வச்சிருக்கு. ஆமாங்க, நேத்திக்கு வரைக்கும் நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம்? நேத்திக்கு வரைக்கும் நமக்கு கிடைச்ச தகவல் என்ன? நிக்கிதாவும் அவங்களுடைய அம்மாவும் பெங்களூர்ல எங்கேயோ தலைமறைவா இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே பொள்ளாச்சியில தான் இருந்திருக்கிறாங்க. நேற்று மாலை நிக்கிதா, அவங்களுடைய அம்மா, கூட ஒரு பையன், மூணு பேரும் கருப்பு கலர் ஹோண்டா சிட்டி கார்ல பொள்ளாச்சி மகாலிங்கபுரத்தில் இருக்கின்ற அது என்னது, அமுத சுரபி அப்படிங்கிற உணவகத்திற்கு சாப்பிட போயிருக்கிறாங்க. அந்த நேரத்துக்கு அங்க வந்த பொதுமக்களில் ஒருவர் இவங்களை பார்த்து அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு உடனடியா நூறுக்கு போன் அடிச்சிருக்கிறாரு. காவல்துறையோட அவசர எண் இருக்கு தெரியுமா, நூறு. அதுக்கு போன் அடிச்சு, சார் இது மாதிரி அஜித் குமாரோட கொலையில் தொடர்புடைய நிக்கிதாவும் அவங்களுடைய அம்மாவும் அவங்க கூட ஒரு பையனும் இங்க பொள்ளாச்சி மகாலிங்கபுரத்தில் இருக்கின்ற அமுத சுரபி அப்படிங்கிற ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இப்ப நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டு இருக்கிறாரு. காவல்துறையும் அவங்கள அங்கேயே புடிச்சு வைங்க, நாங்க வந்துகிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இவரும் ரெண்டு மணி நேரமா அந்த பிராடு குடும்பத்தை லாக் பண்ணி வச்சிருந்திருக்கிறாரு. ஆனா ரெண்டு மணி நேரம் ஆகியும் கூட ஒரு காவல் அதிகாரி கூட அந்த உணவகத்திற்கு வரவே இல்லை. என்னடா இது, நேரம் போய்கிட்டே இருக்கே, யாரும் வரலையே, இன்னும் எவ்வளவு நேரம் இவங்களை புடிச்சு வைக்க முடியும் அப்படிங்கிற குழப்பத்துல மறுபடியும் அவரு காவல்துறைக்கு போன் அடிச்சிருக்கிறாரு. போன் அடிச்சு, என்ன சார் இன்னும் வரலையா, இவங்களை நான் புடிச்சு வச்சிருக்கிறேனே அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அதுக்கு காவல்துறை என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, விட்டுருங்க. என்ன சார் சொல்றீங்க, விட சொல்றீங்களா? ஆமாங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அவரும் வேற வழியே இல்லாம அந்த பிராடு குடும்பத்தை விட்டுட்டாரு. உடனே சொடக்கு போடுற நேரத்துல மின்னல் வேகத்துல நிக்கிதா, அவங்களுடைய அம்மா, கூட வந்த அந்த பையன், அவன் அண்ணனோ தம்பியோ யாருன்னு தெரியல, மூணு பேரும் அந்த கருப்பு கலர் ஹோண்டா சிட்டி கார்ல ஏறி கோயம்புத்தூர் பக்கமா போயிட்டாங்க. இருந்தாலும் மனசு கேட்காத அந்த பொதுமக்களில் ஒருவர், அவருடைய பெயர் வந்து கோவை வீரகுமார், தொழிற்சங்கத்துல உறுப்பினரா இருக்கிறாரு. மனசு கேட்காம அவரு மகாலிங்கபுர காவல் நிலையத்திற்கே போன் பண்ணி அங்க ஒரு அதிகாரி கிட்ட இந்த தகவலை சொல்லி இருக்கிறாரு. சார் இது மாதிரி நான் நிக்கிதாவையும் அவங்களுடைய அம்மாவையும் பார்த்தேன், என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நூறுக்கு போன் அடிச்சு கேட்டேன். அவங்க அந்த இடத்துலயே அவங்கள புடிச்சு வைங்கன்னு சொன்னாங்க. ரெண்டு மணி நேரமா நானும் புடிச்சு வச்சிருந்தேன், ஆனா யாருமே வரல சார். கடைசியில மறுபடியும் போன் பண்ணி கேட்டதுக்கு அவங்க ரெண்டு பேரையும் விட சொல்லிட்டாங்க, நானும் விட்டுட்டேன். இப்ப அவங்க மூணு பேரும் கருப்பு கலர் ஹோண்டா சிட்டி கார்ல கோயம்புத்தூர் பக்கமா போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை தெளிவா சொல்லி முடிச்சிட்டாரு.
ஹலோ
மகாலிங்கபுரம் போலீஸ் ஸ்டேஷன் பேசுகிறேன். என்ன பிரச்சனைங்க?
சார் சார் ஒன்றும் இல்லைங்க சார், இது அந்த திருப்புவனத்தில் கொலை நடந்தது இல்லைங்க சார்.
சரி.
காவல்துறையில் அதிகாரிகள் அடிச்சாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூட கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு, ஆள் அப்ஸ்காண்டிங்கு எஸ்கேப் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பேப்பரில் டிவில எல்லாம்.
ம் ம்
அவங்கள வந்து அமிர்தசரி ஹோட்டலில் கிட்ட வண்டி லாக் பண்ணி வச்சுருந்தோம்.
சரி.
சாரு நூறு கூப்பிட்டு சொன்னதுக்கு வண்டி லாக் பண்ணுங்க சார்னாங்க. லாக் பண்ணி ரெண்டு மணி நேரம் வச்சுருந்தோம்.
ம் ஆ
அப்புறம் பார்த்தா விட சொல்லிட்டாங்க சார். இப்போ வந்து கோயம்புத்தூர் நோக்கி வண்டி போயிட்டு இருக்குது.
அப்படிங்களா? யார் பிடிச்சி நீங்கள் பேர் சொன்னாங்களே?
ஆமாம் ஆமாம் சார். நூறுக்கு இருங்க, எங்கள் அண்ணன் தான் நிப்பாட்டினாருங்க. ஒரே நிமிஷம் அப்படியே லைனில் எனக்கு கான்ஃபரன்ஸ் போடுறேன்.
கொடுங்க. இல்லை அவரு வண்டி அவங்க யார், என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனைக்காக நிப்பாட்டினீங்கன்னு கேட்குறேன்.
சார் திருப்புவனத்தில் கொலை நடந்தல, அந்த காவல்துறை அதிகாரி மேலே தப்பான ஒரு மூவ்மெண்ட் கொடுத்து தினேஷ்குமாருங்கிற இறந்தாரு இல்லைங்க.
ஆமாம்.
அந்த அக்கா கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு சொன்னாங்கல்லங்க, நகையை காணோம் அப்படின்னு.
ஆ
அந்த அவரோட அக்கா அம்மா, அவங்க அம்மா, அவங்க மகனா தம்பியை தெரியாது, மூணு பேர் காரில் வந்தாங்க, ஹோண்டா சிட்டி காரில்.
ஆ ஆ ம்
நாங்கள் அமுதசுரபியில் டீ சாப்பிட போகும்போது பார்த்தோம்.
ம்
பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் காண தலைமறைவுங்க, நீங்கள் வேறு இங்கே கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சியில் இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க நூறில்.
ம் ஆ.
வணக்கம் sir, police control room sir.
Sir சொல்லுங்கள் வீரகுமார் சார்.
Sir Suresh உங்கள் நம்பர் கொடுத்தாங்க சார். இந்த மாதிரி
ஆமாங்க சார், பொள்ளாச்சியில் வந்து அந்த தினேஷ்குமார் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்.
ஓகே சார். ஆமாம் சார், ரெண்டு பேர் அங்கே இருக்காங்கன்னு கம் சொன்னீங்களா அவங்ககிட்ட?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். காவல்துறை கண்ட்ரோலுக்கும் கூப்பிட்டேங்க, நூறுக்கும் கூப்பிட்டேன், லோக்கல் ஸ்டேஷனுக்கும் கூப்பிட்டேங்க சார்.
எங்கே சார் பார்த்தீங்க அவரை? Okay sir.
பிடிச்சி வைங்க, பன்னெண்டு மணிக்கு அரெஸ்ட் இது தடுத்து நிப்பாட்டணுங்க. ரெண்டு மணி நேரம் நிற்க வச்சுருந்தோம். கடைசியில் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க சார்.
ஓகே சார். விட்டுருங்கன்ட்டாங்களா? யார் சொன்னது சார்?
ஆ சார், அந்த கண்ட்ரோல் ரூமில் இருந்தாங்க சார். இருங்க, அவங்களுக்கு கான்ஃபரன்ஸாக போடுறேன், ஒரே நிமிஷம் இருங்க சார். ஸ்பாட்டில் இருந்து நம்பரை வேறு அப்படியே லைனில் இருக்கு.
சார் ஒரு நிமிஷம் இருங்க. அந்த அட்ரஸ் மட்டும் சொல்கிறீங்களா? அங்கே பார்த்தீங்களே
அமுதசுரபிங்க சார், பொள்ளாச்சி.
பொள்ளாச்சியிலங்க சார்?
ஆமாம், அமுதசுரபிங்க சார், பொள்ளாச்சியில். இப்போ கோயம்புத்தூர் நோக்கி வண்டி வந்துருக்கு சார்.
சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது சார்.
இப்போ அமுதசுரபி ஹோட்டலில் தான் வண்டி லாக் பண்ணதுங்க சார். நாங்கள் ரெண்டு மணி நேரம் நிப்பாட்டி வச்சுருந்தோங்க அவங்கள.
அமுத அமுதேஸ்வரன் ஹோட்டலா?
அமுத சுரபி,
அமுத சுரபி.
கோயம்புத்தூர் ரோடுங்க, பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ரோட்டில் சாந்தி தேட்டர் பக்கத்துலங்க.
ஓகே சார். சரிங்க சார். உங்கள் பேர் சார்?
என் பேர் வந்து கோயம்புத்தூர் வீரகுமார் சார். நான் வந்து தொழிற்சங்கத்தில் இருக்கிறேங்க, பிஎம்எஸ்ல
ஓகே சார். அந்த ஏரியாவுக்கு என்ன ஸ்டேஷன் லிமிட்டா சார் நீங்கள் பார்த்தீங்களே?
சார். Mahalingapuram sir, Mahalingapuram sir, Pollachi Mahalingapuram sir.
Pollachi தான் வருங்களா? Okay sir. Okay sir, நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம் சார். நீங்கள் இமீடியட்டாக thanks கால் பண்ணுறேன் சார். நான் கொஞ்சம்
ஓகேங்க சார், ஓகேங்க.
நன்றி சார்.
காவல்துறைக்கும் நிக்கிதாவிற்கும் என்ன தொடர்பு? லட்டு மாதிரி கையில கிடைச்சும் கூட நிக்கிதாவை எதுக்காக இந்த காவல்துறை விட்டுச்சு? நாட்டுல என்ன நடக்குது அப்படின்னு காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கொதிச்சு போயிருக்கு. ஒவ்வொருத்தனும் கொந்தளிக்கிறான். அட பாவிகளா, எந்த தப்பும் செய்யாத ஒரு அப்பாவிய அநியாயமா சித்திரவதை பண்ணி அடிச்சே கொன்னுட்டீங்களே. அந்த பையன் மேல பொய்யான திருட்டு புகார் கொடுத்த அந்த நிக்கிதா என்கின்ற பெண்மணியை புடிச்சு விசாரிச்சீங்களா? அவங்கள விசாரிச்சாதான் உண்மை என்னன்னு தெரிய வரும். இத பத்தி தமிழ்நாட்டுல இன்னைக்கு பேசாத ஆட்களே கிடையாது, சரிதானே? இந்த தகவல், இந்த செய்தி தமிழ்நாடு காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? கண்டிப்பா தெரியும். அப்படி தெரிஞ்சும் கூட ஒரு ஆளு மெனக்கெட்டு போன் பண்ணி அவரோட வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு ரெண்டு மணி நேரமா அந்த பிராடு குடும்பத்தை புடிச்சு வச்சிருந்திருக்கிறாரு. காவல்துறைக்கு போன் பண்ணி சொல்லிட்டு இருந்தாலும் காவல் அதிகாரிகள் வந்து இந்த பிராடு குடும்பத்தை கைது செய்யாம அவங்கள தப்பிக்க விட்டு இருக்கிறாங்க. அதனால தான் கேட்கிறேன், நிக்கிதாவிற்கும் அந்த பிராடு குடும்பத்திற்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் அப்படி என்ன தொடர்பு இருக்கு? நிக்கிதா என்ன அந்த அளவிற்கு செல்வாக்கு பெற்ற பெண்மணியா?
இதற்கெல்லாம் தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களும் பதில் சொல்லியே ஆகணும். ஒருத்தனை கொன்னுட்டு கொலகாரன் ரொம்ப சுதந்திரமா இந்த நாட்டுல சுத்தி வந்துகிட்டே இருக்கிறான். ஆனா காவல்துறை அந்த கொலகாரன் கையில கிடைச்சும் கூட அவனை கைது செய்யாம தப்பிக்க விட்டு இருக்கிறாங்க. இந்த அநியாயம் வேற எங்கேயாச்சும் நடக்குமா? இதுல இன்னொரு பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, நிக்கிதாவிற்கு நேற்று மாலை மதுரை திருமங்கலம் சப் கோர்ட் பிடிவாரண்ட் கொடுத்திருக்கு. இந்த வழக்கிற்காக கிடையாது, அஜித் குமாரோட சிறை மரண வழக்கிற்காக கிடையாது. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசு வேலை வாங்கி தருவதாக சொல்லி பல பேர்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்தினாங்க தெரியுமா? அந்த மோசடி வழக்கிற்காக இவங்க மேல ஒரு எஃப் I R போடப்பட்டுச்சு. அந்த எஃப் I R நீண்ட நெடிய காலமா விசாரிக்கப்படாமலேயே கிடப்புல கடந்துச்சு. புகார் கொடுத்தவங்க எல்லாம் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு போயிட்டு அங்கிருந்து ஒரு டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து அதை மதுரை திருமங்கலம் சப் கோர்ட்டுல கொடுத்து சப் கோர்ட் மூலமா ஒரு பிடிவாரண்ட ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப காவல்துறை நிக்கிதாவை தேடி கண்டுபிடிச்சு மதுரை திருமங்கலம் சப் கோர்ட்டுல கொண்டு போய் நிறுத்தி இருக்கணும். ஆனா கையில கிடைச்ச நிக்கிதாவை இந்த காவல்துறை தப்ப விட்டு இருக்கு. சரி, பண மோசடி மட்டும்தான் இந்த அம்மா செஞ்சாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பல பேரை திருமணம் செஞ்சு ஏமாத்தி இருக்கிறாங்க. ஆமாங்க, இந்த அம்மா திருமண மோசடி குற்றச்சாட்டுக்கும் ஆளாகி இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா திருமாறன்ஜி இருக்கிறாரு தெரியுமா? உங்களுக்கு எல்லாம் தெரியும், முக்குலத்தோர் சமூகத்துல அறியப்பட்ட ஒரு நபர், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர். அவரோட முன்னாள் மனைவி இந்த நிக்கிதா தான். திருமாறனுக்கும் இந்த நிக்கிதாவிற்கும் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய திருநாவுக்கரசோட தலைமையில தான் திருமணமே நடந்திருக்கு. சரி, ஓகே, இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களே, எத்தனை ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்தாங்க அப்படின்னு கேட்டா ஒரே நாள். ஆமா, காலையில கல்யாணம், ராத்திரி வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. ஓடி போனவங்க காவல் நிலையத்திற்கு போயிட்டு திருமாறன் மேலையும் அவங்களுடைய அப்பா மேலையும் வரதட்சணை கொடுமை புகார் கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவலர்கள் திருமாறனை கைது செஞ்சு அவரை கொஞ்சம் கடுமையா நடத்தி இருக்கிறாங்க. ஒரு வழியா எல்லாத்தையும் பேசி சரி கட்டி இருபதுல இருந்து இருபத்தி ஒரு லட்சம் அந்த அம்மாவிற்கு கொடுத்து அவங்கள சரி கட்டி கழட்டி விட்டுட்டாரு. இப்படித்தான் இந்த அம்மா பல பேரை திருமணம் செஞ்சு அவங்க கூட கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் ஓடி போய் காவல் நிலையத்துல யார திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க மேலேயே வரதட்சணை கொடுமை புகாரை கொடுத்து அவங்கள கைது செஞ்சு கொடுமைப்படுத்தி அதுக்கப்புறம் கட்ட பஞ்சாயத்து செஞ்சு அவங்க கிட்ட இருந்து பணத்தை பறிக்க வேண்டியது. இதையே ஒரு வேலையா வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் வண்டி ஓட்டி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசு வேலை வாங்கி தர்றதா சொல்லி பல பேர்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்தி இருக்கிறாங்க. இன்னும் அவங்க எத்தனை பிராடுத்தனத்தை பண்ணாங்க அப்படின்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் புது புது தகவலா வந்துகிட்டே இருக்கு. அது பெரிய அதிர்ச்சியை கிளப்பிக்கிட்டே இருக்கு.
இது எல்லாத்துக்கும் மேல திருமாறன் இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு. அது என்ன அப்படின்னா, கோவையில் இருக்கின்ற சில காவல் அதிகாரிகள் கிட்ட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு, சில அரசு அதிகாரிகள் கிட்ட தொடர்பை வச்சுக்கிட்டு இவங்க பல குடும்பத்தை நாசம் பண்ணி இருக்கிறாங்க, பல பேரை ஏமாத்தி பணம் பறிச்சிருக்கிறாங்க. இவங்க நகையெல்லாம் தவற விட்டுருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இவங்க பொய் சொல்றாங்க, அந்த பையன் மேல எந்த தப்பும் கிடையாது. புகார் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒருத்தருடைய பேக்ரவுண்ட ஆராய்ந்து பார்க்க மாட்டீங்களா? புகார் கொடுத்த அந்த பெண்மணியோட பின்னணியை ஆராய்ஞ்சு பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும் அந்த அம்மா கொடுக்கிற புகார் எந்த அளவிற்கு உண்மையானது அப்படின்னு. அது மாதிரி அஜித் குமாரை கைது செய்யறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை அவருடைய பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் செஞ்சிருந்தா அந்த பையன் இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் தப்பு செஞ்சிருக்கிறானா அப்படிங்கறதும் தெரிய வந்திருக்கும். இப்படி எந்த ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனும் செய்யாம எங்கேயோ இருந்து ஒரு அம்மா வந்து கொடுத்த புகாரை வச்சுக்கிட்டு ஒரு அப்பாவி பையனை புடிச்சு சித்திரவதை செஞ்சு அடிச்சே கொன்னு இருக்கிறாங்க. இதெல்லாம் கடவுள்னு ஒருத்தன் இருந்தான்னு வைங்க, அவனுக்கே அடுக்காது. இப்ப இந்த அஜித் குமாரோட காவல் மரண குற்ற வழக்கிற்காக இந்த அம்மாவை இந்த காவல்துறை எப்ப கைது செய்ய போகுது? காவல்துறை தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அந்த அம்மா பல முக்கியமான ஆதாரங்களை அழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப தெரிஞ்சேதான் அந்த அம்மாவை விட்டு வச்சிருக்கிறீங்களா? அப்படி என்னதான் சார் அந்த அம்மாவிற்கு பெரிய செல்வாக்கு இருக்கு? தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் ஒழுக்கமா இல்ல, சமூக வாழ்க்கையிலையும் சரியா இல்ல. சரி, வேலை செய்யற இடத்துலயாவது ஒழுங்கா நடந்துகிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இவங்க வேலை செய்யற கல்லூரியில படிக்கிற மாணவிகள் இவங்க மேல புகார் கொடுத்திருக்காங்க, எங்களை துன்புறுத்துறாங்க, இவங்களை தயவு செஞ்சு இடம் மாற்றம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி இவங்க மேல புகார் கொடுத்திருக்காங்க. இப்படி போற இடத்துல எல்லாம் அடாவடி செய்யற, அழிச்சாட்டியம் செய்யற ஒரு பெண்மணிய எப்படி இந்த அரசாங்கம் இன்னும் வேலையில வச்சிருக்கு? அவங்க எப்படி இன்னும் அரசு வேலையில இருக்கிறாங்க? அப்படி என்ன அவங்க பெரிய செல்வாக்கு படைத்த பெண்மணியா இருக்கிறாங்க? அந்த அம்மாவிற்கு ஒரு அரசியல் பேக்ரவுண்ட் இருக்கிறது உண்மைதான், அவங்க பாஜக ஆதரவாளரா இருக்கிறாங்க. ஆனா அந்த அளவிற்கு செல்வாக்கு பெற்ற நபரா? மறுபடியும் மறுபடியும் என் மண்டைக்குள்ள ஓடுற ஒரே கேள்வி இது மட்டும்தான். அப்படி என்ன சார் இவங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு? அந்த அளவிற்கு இவங்க அரசாங்கத்தை இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்களா? எனக்கு புரியல. மறுபடியும் சொல்றேன், இந்த அம்மாவை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கைது செய்கிறது நல்லது. தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிடமும் இவங்க முக்கியமான பல ஆதாரங்களை அழிச்சிருவாங்க. ஏற்கனவே பாதியை அழிச்சிருப்பாங்க. ஒருவேளை அதுக்காகத்தான் காவல்துறை விட்டுட்டு வேடிக்கை பார்க்குதோ, எல்லா ஆதாரங்களையும் அழிக்கட்டும், அதுதான் நமக்கு சேஃபு, அப்பதான் நாம தப்பிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக அந்த அம்மாவை கையில கிடைச்சும் தப்பிக்க விட்டு இருக்கிறாங்களோ, செஞ்சிருப்பாங்க. நம்ம காவல்துறை அந்த வேலையெல்லாம் ரொம்ப கனகச்சிதமா சரியா செஞ்சு முடிப்பாங்க.
பார்க்கிற மக்கள் தான் இந்த அநீதிக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்கணும். இதுக்கு மேல இதுல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த அம்மாவை பத்தி பேசினாலே அவ்வளவு அருவருப்பா இருக்கு, காரி துப்பணம் போல இருக்கு. சரி, ஓகே, என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாம அடுத்த காணொலியில மறுபடியும் பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.